கட்டுநாயக்க விமான நிலையத்தில் கிலோ கணக்கிலான தங்கத்துடன் சிக்கிய நபர்கள். சிறையில் அடைக்கப்பட்டுள்ள பிள்ளையானின் பரிதாப நிலை. இரு மாணவர்களுக்கிடையே ஏற்பட்ட தகராறு, அதிதீவிர சிகிச்சை பிரிவில் மாணவன். தமிழர் பகுதியில் காணாமல் போன தந்தைக்கு நேர்ந்த கதி, சோகத்தில் தவிக்கும் மகள். போலீசாரை கத்தியால் குத்திய சந்தேக நபர் சினிமா பாணியில் சுட்டுப்பிடித்த போலீசார். 500 ரூபாவுக்காக பல்கலைக்கழக மாணவியின் நிர்வாண படத்தை பகிர்ந்த மாணவன். கட்டுநாயக்க விமான நிலையத்திலிருந்து வெளியேற முயற்சித்த இரண்டு பயணிகள் அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளனர். 21 கோடி ரூபாய் பெறுமதியான தங்க நகைகளை வாகன உதிரி பாகங்களில் மறைத்து கட்டுநாயக்க விமான நிலையத்தில் உள்ள வணிக பாதை வழியாக வெளியேற முயற்சித்த இரண்டு பயணிகள் நேற்று குற்றப்புலனாய்வுத்துறை அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்களில் ஒருவர் கொழும்பு கிராண்ட் பாஸ் பகுதியைச் சேர்ந்த 26 வயது இளைஞர் எனவும், மற்றவர் கண்டிக் ரம்புக்வெல்ல பகுதியைச் சேர்ந்த 46 வயதுடையவர் எனவும் தெரிய வந்துள்ளது. அவர்கள் இருவரும் வணிகர்களின் தேவைகளின் அடிப்படையில் வெளிநாடுகளில் இருந்து பல்வேறு பொருட்களை விமானம் மூலம் இந்த நாட்டிற்கு கொண்டுவரும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். இரண்டு சந்தேக நபர்களும் நேற்று காலை 8:30 மணிக்கு துபாயில் இருந்து எமிரேட்ஸ் விமானமான EK 650 மூலம் கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு வருகை தந்துள்ளனர். அவர்கள் கொண்டு வந்த பொருட்களில் இருந்து 6 கிலோகிராம் 700 கிராம் எடையுள்ள தங்கம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இரண்டு வாகன தாங்கி அமைப்புகளுக்குள் 21 தங்க பிஸ்கெட்டுகளையும் வாகன குளிரூட்டும் அமைப்புடன் தொடர்புடைய நீர்ப்பம்ப் பாகங்களுக்குள் உருக்கி அந்த வடிவத்தில் வடிவமைக்கப்பட்டு பல தங்கக்கட்டிகளையும் மறைத்து வைக்கப்பட்டிருப்பது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இந்த இரண்டு பயணிகளும் அவர்கள் சட்டவிரோதமாக கொண்டு வந்த தங்கமும் இன்று காலை கட்டுநாயக்க விமான நிலையத்தில் உள்ள சுங்க அதிகாரிகளிடம் மேலதிக விசாரணைக்காக ஒப்படைக்கப்பட்டுள்ளன. முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவனேசதுரை சந்திரகாந்தன் உயர் நீதிமன்றத்தில் அடிப்படை உரிமை மனு ஒன்றை தாக்கல் செய்துள்ளார். கிழக்கு பல்கலைக்கழக துணைவேந்தர் கடத்தப்பட்டு கொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பாக பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தின் கீழ் தன்னை கைது செய்து தடுத்து வைக்க குற்றப்புலனாய்வுத்துறை எடுத்த முடிவு தனது அடிப்படை மனித உரிமைகளை மீறுவதாக தீர்ப்பளிக்க கோரி இந்த மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் சிறப்பு புலனாய்வு பிரிவின் பொறுப்பதிகாரி மாதவ குணவர்த்தன, குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் பணிப்பாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சர் இமேஷா முத்துமால, பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய, பாதுகாப்பு அமைச்சர் அனுர திசாநாயக்கு மற்றும் சட்டமா அதிபர் ஆகியோர் பிரதிவாதிகளாக பெயரிடப்பட்டுள்ளனர். கடந்த ஏப்ரல் மாதம் 8ஆம் திகதி தனது கட்சியின் நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்த போது குற்றப்புலனாய்வு துறையைச் சேர்ந்த அதிகாரிகள் குழு மட்டக்களப்பு பகுதியில் தன்னை கைது செய்ததாக மனுதாரர் குறிப்பிட்டுள்ளார். குற்றப்புலனாய்வு பிரிவில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள தனக்கு நித்திரை கொள்வதற்கு போதுமான வசதிகள் இல்லை எனவும் பிள்ளையான் தனது மனுவில் குறிப்பிட்டுள்ளார். மேலும் வழக்கறிஞர்களை அணுக போதுமான வசதிகள் தனக்கு இல்லை எனவும் பிள்ளையான் தனது மனுவில் குறிப்பிட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பல்கலைக்கழக மாணவியின் நிர்வாண புகைப்படத்தை வாட்ஸ்அப்பிற்கு அனுப்பிய மாணவருக்கு கொழும்பு பிரதான நீதவான் அபராதம் விதித்துள்ளார். அபராதம் செலுத்தப்படாவிட்டால் லேசான உழைப்புடன் 6 மாத சிறை தண்டனை விதித்த நீதவான் பாதிக்கப்பட்ட பல்கலைக்கழக மாணவிக்கு 50,000 ரூபாய் இழப்பீடு வழங்கவும் உத்தரவிட்டுள்ளார். குற்றப்புலனாய்வு துறையின் கணனி குற்றப்புலனாய்வு பிரிவு தாக்கல் செய்த புகாரின் அடிப்படையில் சந்தேக நபரான பல்கலைக்கழக மாணவருக்கு தொடர்புடைய குற்றச்சாட்டுகளுக்கு குற்றத்தை ஒப்புக்கொண்டதற்காக அபராதம் மற்றும் இழப்பீடு விதிக்கப்பட்டுள்ளது. சந்தேக நபர் மீது ஆபாச புகைப்படத்தை சமூக ஊடகங்களில் பரப்பியது உட்பட 2 குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளன. பல்கலைக்கழக மாணவரை பிரதிநிதித்துவப்படுத்தும் வழக்கறிஞர் நீதிமன்றத்தில் சமர்ப்பித்த தனது வாதங்களில் பிரதிவாதி விரைவில் தொடர்புடைய குற்றச்சாட்டுகளுக்கு குற்றத்தை ஒப்புக்கொள்வார் என்று தெரிவித்துள்ளார். பல்கலைக்கழக மாணவர் ஒருவரின் வேண்டுகோளின் பேரில் குற்றம் சாட்டப்பட்டவர் 500 ரூபாவை எடுத்துக்கொண்டு சம்பந்தப்பட்ட புகைப்படத்தை ஒரு வாட்ஸ்அப் குழுவிற்கு அனுப்பியதாகவும் சந்தேக நபரோ அல்லது புகார்தாரரோ குற்றம் சாட்டப்பட்டவருக்கு தெரியாது என்றும் கூறப்படுகிறது. பல்கலைக்கழகத்தில் நுழைந்த முதல் வருடத்திலேயே செய்யப்பட்ட இந்த துரதிருஷ்டவசமான செயல் குற்றம் சாட்டப்பட்டவர் பல்கலைக்கழகத்தில் நுழைந்த முதல் வருடத்திலேயே செய்த குற்றமாகும். காலி மாவட்டத்தில் தெலிகட போலீஸ் பிரிவிற்கு உட்பட்ட தொடங்கொட பிரதேசத்தில் போலீசாரால் மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் சட்டவிரோதமாக மதுபானம் உற்பத்தியில் ஈடுபட்ட சந்தேக நபர் ஒருவர் காயமடைந்துள்ளதாக தெலிகட போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் நேற்று வியாழக்கிழமை மாலை இடம்பெற்றுள்ளது. சட்டவிரோத மதுபான உற்பத்தி செய்யப்படுவதாக 119 என்ற போலீஸ் அவசர தொலைபேசி இலக்கத்திற்கு தகவல் கிடைத்துள்ளது. இதனையடுத்து தெலிகட தொடங்கொட பிரதேசத்திற்கு போலீஸ் குழு ஒன்று சென்றுள்ளது. இதன்போது சம்பவ இடத்தில் 4 பேர் சட்டவிரோத மதுபானம் அருந்திக் கொண்டிருந்துள்ள நிலையில் அவர்களில் ஒருவர் போலீஸ் அதிகாரிகள் சிலரை கத்தியால் குத்தியுள்ளார். தற்காப்புக்காக போலீசார் சந்தேக நபரை துப்பாக்கியால் சுட்டுள்ளனர். துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த சந்தேக நபர் சிகிச்சைக்காக கராப்பிட்டிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். கனேகம தெற்கு பத்தேகம பகுதியைச் சேர்ந்த 31 வயதுடையவரே இவ்வாறு காயமடைந்துள்ளார். காயமடைந்த போலீஸ் அதிகாரிகள் சிகிச்சைக்காக கராப்பிட்டிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை தெலிகட போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
திருகோணமலை புல்மோட்டையில் இரு மாணவர்களுக்கிடையே ஏற்பட்ட தகராறு கைகலப்பாக மாறியதில் மாணவர் ஒருவர் கழுத்து வெட்டப்பட்டுள்ள நிலையில் திருமலை வைத்தியசாலையின் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். புல்மோட்டையில் உள்ள பாடசாலையொன்றில் சாதாரண தரத்தில் கல்வி கற்கும் மாணவருக்கும் உயர்தரத்தில் கல்வி கற்கும் மாணவர்களுக்கும் இடையே நேற்று காலை பாடசாலையில் வைத்து கைகலப்பு ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் உயர்தர மாணவர் சாதாரண தரத்தில் கல்வி கற்கும் மாணவர் மீது கூரிய ஆயுதத்தை கொண்டு தாக்குதல் மேற்கொண்டுள்ளார். இதன்போது குறித்த மாணவரின் கழுத்து பகுதியில் பாரிய வெட்டுக்காயம் ஏற்பட்டுள்ள நிலையில் அவர் புல்மோட்டை வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு பின்னர் திருகோணமலை வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டு தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். பின்னர் உயிருக்கு ஆபத்தான நிலையில் இருந்த குறித்த மாணவனுக்கு சத்திர சிகிச்சை நிபுணர் குழுவினர் உடனடியாக சத்திர சிகிச்சை மேற்கொண்டு அவரை உயிராபத்திலிருந்து காப்பாற்றியுள்ளதாக வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. சம்பவம் தொடர்பில் விசாரணைகளை போலீசார் முன்னெடுத்துள்ளனர். திருகோணமலை உப்புவெளி போலீஸ் பிரிவிற்குட்பட்ட வரோதய நகர் பகுதியிலுள்ள வெற்றுக்காணி ஒன்றில் உருக்குலைந்த நிலையில் ஆணொருவரின் சடலம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். இச்சம்பவம் இன்று காலை இடம்பெற்றுள்ளது. குறித்த சடலம் ஜின்னா நகர் பகுதியைச் சேர்ந்த 70 வயதுடைய ஒரு நபரின் சடலமாக இருக்கலாம் என போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த நபர் அணிந்திருந்த ஷர்ட் மற்றும் சாரம் ஆகியவற்றை வைத்து இது தனது தந்தை என மகள் அடையாளம் காட்டியுள்ளதாகவும் குறித்த நபர் காணாமல் போயுள்ளதாக அவரது குடும்பத்தினரால் சுமார் 10 நாட்களுக்கு முன்னர் உப்புவெளி போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டிருந்ததாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். இச்சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை உப்புவெளி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். கரோயின் வைத்திருந்தமை மற்றும் விற்பனை செய்த குற்றச்சாட்டுடன் தொடர்புடைய மூவருக்கு கொழும்பு மேல் நீதிமன்றம் இன்று மரண தண்டனை விதித்து தீர்ப்பளித்துள்ளது. இந்த மூவரும் 2018ஆம் ஆண்டு பேருவளையைச் சுற்றியுள்ள கடற்பரப்பில் பல நாள் மீன்பிடி கப்பலில் 17 கிலோ கிராமுக்கும் அதிகளவான கரோயின் போதைப் பொருளுடன் பயணித்துக் கொண்டிருந்த போது கைது செய்யப்பட்டுள்ளனர். இதேவேளை இந்த சம்பவம் தொடர்பாக குற்றஞ்சாட்டப்பட்டிருந்த மேலும் 5 பிரதிவாதிகளை விடுதலை செய்து கொழும்பு மேல் நீதிமன்றம் நீதிபதி உத்தரவிட்டுள்ளார்.